அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இப்போ vacation வந்தாச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாரும் வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, பக்கத்தில் இருக்க டூர் ஏதாவது ஒரு டூருக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏதாவது ஒரு பிக்னிக் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. நமக்கும் ஒரு ஜாபில் வேலையில் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு நம்மளால் என்ன பண்ண முடியாது, கூட்டிகிட்டு போக முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷன்லலாம் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே பக்கத்தில் எங்கே கூட்டிகிட்டு போனால் பிள்ளைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்களா? உங்களுக்காகவே நாகர்கோவிலில் ஸ்பெஷலாக ஒரு பிளேஸ் வந்திருக்கு. இன்றைக்கி அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க பிளேஸ் தான் நம்ம Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் நாகர்கோவிலில் மெயினாக ஒரு இடத்துல, அதாவது நம்ம ஹிந்து காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்தில் பொருட்காட்சி. இயர்லி ஒன்ஸ் அவங்க வந்து பொருட்காட்சி போடுறது வழக்கம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தீமில் வந்து பொருட்காட்சி போடுவாங்க. இந்த வருஷம் ஒரு பிரம்மாண்டமான எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு த்ரீ உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வெரைட்டியாக நிறைய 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 நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஃபுல் விஷயங்களும் இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போனோன்னே பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கு பிறகு தான் என்ன ஆகுது அப்படின்னா exhibition ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ ஃபுல் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் பஸ்ஸில் பஸ்ஸில் போய் இறங்குனாலும் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் பொருட்காட்சி இருக்குது. ஸோ பஸ்ஸில் போகிறவங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். அதேமாரி டூ வீலரில் இல்லை கார் காரில் வரக்கூடியவங்களுக்கும் அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. இப்போ பைக் பார்க்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பே பண்ணாலே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பைக் பார்க் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ளே போகும்போது அடல்ட்ஸுக்கு வந்து எண்பது ரூபா. நெக்ஸ்ட் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ளே போகும்போது அடல்ட்ஸுக்கு வந்து எண்பது ரூபா டோக்கன் எடுத்து தான் நம்ம என்ன பண்ண பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உள்ளே போகிற மாதிரி இருக்குது. எயிட்டி ருபீஸ் பே பண்ணி நம்ம வந்து உள்ளே போய் விசிட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம உள்ளே போனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்மளை பார்க்க உள்ளே போகும்போது நமக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, சின்னவங்களுக்கும் சரி, அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயினாக வைக்கிற அளவுக்கு பிளேசஸ் வந்து நிறையா நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அங்கே உள்ளே போகும்போது பயங்கர கலர்ஃபுல்லாட்டு லைட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர செட்டப்பில் வச்சுருக்காங்க. சில அந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ வீடியோகிராஃபி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு அட்ரா ஒரு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அதாவது நம்ம இங்கேருந்து ஒரு tajmahal பார்க்கணும் அப்படின்னா நம்மளால் எல்லாராலையும் டெல்லிக்கு போய் tajmahal பார்க்க முடியாது. ஸோ அப்போ அவங்க இங்கே பக்கத்தில் பார்க்குற மாதிரியே ஒரு ரியல் tajmahal இருந்தால் எப்படி இருக்கும் அந்த செட்டப்பில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா tajmahal செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. டம்மி தான், பட் பார்க்குறதுக்கு உண்மையான ஒரு tajmahal இருந்தால் எப்படி இருக்கும் அந்த செட்டப்லேயே வந்து tajmahal இருக்குது. tajmahal மட்டும் இல்லை, ஈஃபில் tower உம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் போலே இருக்குது. நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான பெர்மிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அது நமக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். பின்ன அடுத்து அதை பற்றின டீட்டெயில்ஸும், tajmahal பற்றின டீட்டெயில்ஸும், ஈஃபில் tower பற்றின டீட்டெயில்ஸும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் டிஸ்பிளேலேயே வந்து வச்சுருக்காங்க. நம்ம அதை ரீட் பண்ணி பிள்ளைங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸும் என்ன பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ tajmahal வந்து நான் லவ்வோட சிம்பிள் அப்படின்னு நான் சொன்னேன். அதை தவிர்த்து tajmahalல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் ஆர்கிடெக்சரில் எவ்வளோ தூரத்துக்கு முக்கியமாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்குது. மெயினாக tajmahalஐ சொல்ல வேண்டிய அந்த இப்போது இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா tajmahal வந்து முன்னாடி காலத்தில் கெட்டினது. அப்போ கெட்டும்போது இப்போது இப்போ தான் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நம்ம நிறைய டெவலப்மெண்ட் ஆகிருக்கோம். ஆனால் அந்த டைம்லேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா tajmahalஐ இவ்வளோத்தையும் கட்டணும் அப்படின்னா அப்போவுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டெக்னாலஜி இந்த எவ்வளோ தூரத்துக்கு ஸ்கில்டு பீப்புள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா தெரியும். அதை பற்றின அதே போல் tajmahal எப்படி கட்டியிருக்காங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளும் படிச்சுக்கலாம், பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதோட மட்டும் முடியாமல் பிள்ளைங்களுக்கு நிறைய என்டர்டெயின்மெண்ட் அங்கே போகிறதுலேருந்து evening night ten o'clock வரை இப்போ ஷோ உண்டு, அப்போ ப்ரோக்ராம்ஸ் உண்டு. அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய விளையாட்டு பிள்ளைங்களுக்கு, இந்த சர்க்க இந்த ராட்டு, அதுக்கப்புறம் அந்த சுற்றி விளையாடுறது, ட்ரெயினு, டக்கு, அப்புறம் அந்த ரொம்ப நம்ம பெரியவங்க பெரியவங்களும் போய் விளையாடுற மாதிரி ஃபுல் கேமிங் செக்ஷன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போது பொருட்காட்சி அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது என்ன, அந்த அப்பளம். அந்த அப்பளம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வச்சுருக்காங்க. அந்த டெல்லி அப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெல்லி அப்பளமுமே தனி ஒரு செக்ஷன் ஆட்டு. அப்புறம் tea tea coffee snacks, ice cream இதெல்லாம் தனி ஒரு செக்ஷன் ஆட்டு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீ காஃபி செக்ஷனும் அந்த இந்த செக்ஷனை என்னால் லைட்டாக வீடியோ எடுக்க முடியல. பட் ரொம்ப அங்கெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அப்போ அதனால் அதை மட்டும் வீடியோ எடுக்கல. மற்றபடி எல்லாம் ஃபுல் ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் நல்ல வெரைட்டியாக புது புது கலெக்ஷன்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய திங்ஸ் வந்து அங்கே கொண்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நம்ம போனோம் அப்படின்னா பெரிய பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. இப்போ இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா nagercovil இல் ஹிந்து காலேஜ் பக்கம். இப்போ இங்கே வரணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வேறு ஏதாவது இடத்துக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த லொக்கேஷனுக்கு எங்கே இருந்து, அதாவது Kanyakumari யில் இருந்து உள்ளவங்களும் சரி, இங்கே Kanyakumari யோட பார்டரில் இருக்கக்கூடியவங்க, அதாவது மார்த்தாண்டம் சைடில் இருக்கக்கூடியவங்களும் சரி, யாரானாலும் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியான பிளேஸாக தான் இருக்கும். பார்த்தீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் Kanyakumari யிலேருந்து வரக்கூடியவங்களானாலும் சரி, மார்த்தாண்டம் வரக்கூடியவங்களானாலும் சரி, ஒன்றில் வடசேரி பஸ் ஸ்டாண்ட் வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா Anna bus stand. Anna bus stand வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அண்ணா பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா அண்ணா பஸ் ஸ்டாண்டில் எப்போவுமே மினி பஸ் இருக்கும். மினி பஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து காலேஜ், அப்படி ஹிந்து காலேஜ் வழி பறக்க, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலகிருஷ்ணன்புதூர் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல் மினி பஸ் இருக்கும். அப்படி இல்லையா நார்மலாக வேறு பஸ்ஸஸ் அப்படின்னா பெரிய பஸ்ஸஸ் வந்து இருக்கும். அந்த பஸ்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளம், மேலகிருஷ்ணன்புதூர் இதே மாதிரிப்பட்ட பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியுமே எப் இந்த ஹிந்து காலேஜ் வழி வந்து தான் என்ன ஆகும் அப்படின்னா போகும். ஸோ நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி ஹிந்து காலேஜ் வழி, அதாவது எல்லா பஸ்லேயுமே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஹிந்து காலேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹிந்து மேக்ஸிமம் வழி ஹிந்து காலேஜ் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருப்பாங்க. அந்த பஸ்ஸை பார்த்து நீங்கள் என்ன ஏறினா போதும், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹிந்து காலேஜில் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து ரொம்ப நடக்கவே வேண்டாம். அதில் ஸ்டாப்பிங்லேருந்து தொட்டு தான் என்ன இருக்குது அப்படின்னா பொருட்காட்சி இருக்குது. ஸோ நமக்கு வந்து அலையணும் அப்படிங்கிறதோட மிச்சம், அலையிறது வந்து ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கணும், அண்ணா பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குங்க. அங்கேருந்து ஹிந்து காலேஜ் பஸ் ஏறியாச்சுன்னா போதும், நம்ம பொருட்காட்சி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த tajmahal வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியாது, அந்த ஒரு தீம் வந்து உள்ளே போகும்போது தான் நமக்கு வந்து நல்லா கிளியராக விசிபிளாக இருக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் தான் வந்து இந்த பொருட்காட்சி வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை டிஸ்கார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போய் பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காகவாது எல்லாராலையும் டெல்லி போகிறதுக்கு முடியாது. ஸோ அப்போது நம்ம இதை போய் பார்த்து கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.